வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. உலகம் முழுக்கவே layoff அப்படின்ற தலைவலி இப்போ ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்குல்ல, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். கொரோனா வைரஸ் ஸ்ப்ரெட் ஆன டைமில் லாக்டவுனை போட்டதுனால எப்படா வேலைக்கு போவோம், இந்த லாக்டவுன் எப்போ தலைமொழிவு தொலைவோ வேலைக்கு போவோம்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். கொரோனா பேண்டமிக் அப்படின்ற பயம் இப்போ விலகிடுச்சு, லாக்டவுன் எல்லாமே லிஃப்ட் பண்ணப்பட்டுருச்சு. ஆனால் வேலைக்கு போகணுன்னா வேலை இல்லை. இந்த நிலைமை தான் இப்போ தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. ஒரு நாட்டில் மட்டும் இல்லைங்க, உலகம் முழுக்கவே layoff அப்படின்ற பிரச்சனை பெருசாக இப்போ தலை தூக்கி நின்றுக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்ற வருஷம் எதுக்கு பேர் போனதாக மாறப்போதோ இல்லையோ, இந்த layoff இருக்குல்ல, வேலையை விட்டு பல பேரும் தூக்குறது, எதுக்கு பேர் போனதாக மாறிடும் போல இருக்கு. ஆசிய கண்டத்தில் ஆரம்பித்து ஐரோப்பா கண்டம் வரைக்கும் இந்த layoffs அவ்வளோ பெருசாக நடந்துக்கிட்டு இருக்கு. எதுக்காக திடீர்னு இந்த வருஷம் மட்டும் இந்த அளவுக்கு layoff நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கேள்வியிலே பதில் இருக்குங்க. முதல்ல சொன்ன மாதிரி தான் இந்த கொரோனா பேண்டமிக் சுச்சுவேஷன் ஒன்று கிரியேட் ஆகி நிறைய தொழிற்சாலைகள் இழுத்து மூடப்பட்டு, தொழிற்சாலைகள் மூடப்படுறதோட கனெக்டிவிட்டி அலுவலகங்கள் மூடப்பட்டு அவ்வளோ ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இதுதான் பேஸ்மெண்ட்டான ரீசன். அதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா முளைக்குது. இதில் பிரத்யேகமான காரணங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இல்லை மொதல் காரணமே லாக்டவுனுக்கு அப்புறம் இந்த போஸ்ட் லாக்டவுன் இருக்குல்ல, இது ஏற்படுத்துகிற நெகட்டிவான விளைவுகள் தான். ரெண்டாவது, லாபம் நிறைய கம்பெனிஸ்க்கு குறைஞ்சிட்டே வந்துட்டு இருக்கு. அவங்களால பெருசாக லாபம் பார்த்தா தானே தொடர்ந்து சம்பளன்றதை ஒழுங்காக ப்ரொவைட் பண்ண முடியும். உதாரணத்துக்கு ஒரு கம்பெனிக்கு ஒரு கோடி ரூபாய் லாபம் வந்துகிட்டு இருக்கு. அது மாசம் மாசம் ஊழியர்களுக்கு ஒரு இருபது லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க. வருஷத்துக்கு ஒரு முறை கிடைக்கிற அந்த ஒரு கோடி ரூபாய் லாபம்ன்றது மொத்தமாக அடி வாங்கிடுச்சுன்னா, அடுத்த வருஷம் இருபது லட்சம் முப்பது லட்சம் கம்மியாயிடுச்சுன்னா இதே சேலரியை எப்படி தொடர்ந்து கொடுக்க முடியும் அந்த ஊழியர்களுக்கு? புரியுதா டிஃபிகல்ட்டி? ஸோ நிறைய நிறுவனங்களோட லாபம் குறையிறதும் லே ஆஃபுக்கு பிரதான காரணமாக பார்க்கப்படுது. மூணாவது, பொறுப்புகள் அதிகரிக்கிறது. இப்போ நீங்கள் பேலன்ஸ் ஷீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் லயபிலிட்டிஸ் பொறுப்புகள்னு இருக்கும், இன்னொரு பக்கம் அசெட்ஸ் சொத்துக்கள்னு இருக்கும். எப்பவுமே ஒரு நிறுவனத்தோட சொத்துக்கள் அதிகமாக இருக்கணும், பொறுப்புகள் கம்மியாக இருக்கணும். பொறுப்புனாலே உதாரணத்துக்கு இப்போ நான் உங்ககிட்ட கடன் வாங்கிட்டேன் அப்படின்னா நான் அந்த கடனை திரும்ப கொடுக்கணும், கொடுப்பட வேண்டிய கடன். ஸோ பொறுப்புகள் லயபிலிட்டிஸ்ல வந்துடுது. புரியுதா? இது மாதிரி லயபிலிட்டிஸ் ஒரு நிறுவனத்துக்கு அதிகமாயிட்டே போயிட்டு சொத்துக்கள் கம்மியாயிட்டே வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் கம்பெனி எப்படி ஒழுங்காக ரன் பண்ண முடியும், சம்பளம் எப்படி கொடுக்க முடியும்? ஸோ இதனால லே ஆஃபை நிறைய நிறுவனங்கள் கையில் எடுக்கும். நாலாவது காரணம் பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் இஷ்யூஸ். அதாவது இந்த வேலைக்கு இந்த பையன் வேர்த்தானோ இருப்பா அப்படின்னு சொல்லி எடுப்பாங்க. ஒரு ரெண்டு மூணு மாதத்துல தெரிஞ்சிடும் அந்த ஒரு வேலைக்கு அவர் தகுதி இல்லாத நபர்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவரை வேலையை விட்டு அனுப்புவாங்க. இதுதான் பெர்ஃபார்மன்ஸ் இஷ்யூஸ்னு சொல்லுவாங்க. அவங்களோட வேலை திறன் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கிறது, இல்லைன்னா செய்யவே முடியாமல் தவிக்கிறது. அஞ்சாவது, இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்ற கலாச்சாரம் இந்த கொரோனா லாக்டவுன் டைமில் பயங்கரமாக ஃபேமஸ் ஆச்சு பாருங்க உலகம் முழுக்கவே. ஏன்னா இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோமை எல்லா நிறுவனங்களும் மேற்கொள்ள ஆரம்பிச்சது. அப்போ பல நிறுவனங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு, ஓ இத்தனை எம்ப்ளாயிஸ் இருந்தால் போதுமா, வீட்டிலேருந்தே ஒர்க் பண்ண முடியுமா, அப்போனா ஒரு தனிப்பட்ட பில்டிங் எதுக்கு, அங்கே ஈபிக்குன்னு தனியாக எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணணும், வாட்டர் ஃபெசிலிட்டி எதுக்கு, அதுன்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இது போல் யோசித்த நிறுவனங்கள் போஸ்ட் லாக்டவுனுக்கு பிற்பாடும் ஒர்க் ஃப்ரம் ஹோமை நிறைய பேர் தலையில கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. தலையில கட்டினது மட்டும் இல்லாமல் எப்படி எப்படிலாம் பணத்தை மிச்சம் முடிக்கலாம், பத்து பேர் செய்கிற வேலையை அஞ்சு பேர்கிட்ட இருந்தே வாங்க முடியும், அவங்களுக்கு கொஞ்சம் கூட சேலரி இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தா போதும், அந்த அஞ்சு சீட்டே பேலன்ஸ் இருக்கிறத காலி பண்ணிடலாம், நமக்கு கையில் பைசா எக்ஸ்ட்ரா மீறும்னு அவங்க நினைச்சாங்க. இதனாலேயே layoff அப்படின்றது ஒர்க் ஃப்ரம் ஹோம் இஷ்யூவை பேஸ் பண்ணியே பெருசாக கொண்டு போனாங்க. ஆறாவது, சம்பளம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தொகையை மிச்சம் பண்ணால் வியாபாரத்தில் அந்த தொகையை இன்புட்டாக போட முடியும். இதுக்காகவும் லே ஆஃப்ஸை பல நிறுவனங்கள் கையில் எடுக்குது. பத்து பேருக்கு சம்பளம் கொடுக்க வேண்டிய இடத்துல மூணு பேருக்கு மட்டும் கொடுத்துட்டு அந்த பத்து பேர் செய்கிற வேலையை சேர்த்து வாங்கிட்டு ஏழு பேருக்கான சம்பளம் பேலன்ஸ் கையில் இருக்குல்ல, இதை அப்படி எடுத்து பிஸ்னஸில் அப்படியே இன்ஃப்ளோவாக கொடுத்துறது. இதை ஒன்று ரெண்டு நிறுவனங்கள் கிடையாது, பெரிய பெரிய நிறுவனங்களும் இதை மனசில் நினச்சது மட்டும் இல்லாமல் பண்ணவும் ஆரம்பிச்சாங்க. லே ஆஃப்ஸுக்கு ஆறாவது பிரதான காரணமாக திகழ்ந்துகிட்டு இருக்கிறது அந்த விஷயம்தான். சரி, ஓகே, ஏஷியாவில் layoff பண்ணுறது வேற, ஆனால் யூரோப்பில் layoff பண்ணுறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஏன்னா கூகுள், அமேசான் இது மாதிரி பெரிய பெரிய ஜாம்பவான் நிறுவனங்களே யூரோப்பில் layoff பண்ணுறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது எப்படிப்பா ஏஷியாவில் மட்டும் ஈஸியாக நடக்குது, யூரோப்பில் நடக்க மாட்டேதுன்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் சூட்சமமே. யூரோப்பில் பார்த்தீங்கன்னா லேபர் ப்ரொடெக்ஷன் லாஸ் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும், தொழிலாளர்களை பாதுகாக்கிற சட்டங்கள், ஓகேவா? ஸோ இதன்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த layoff பண்ணப்பட்ட ஊழியருக்கு ஒரு மூணு மாதம் சம்பளம், ஆறு மாதம் சம்பளம் வரைக்கும் அதிகபட்சம் கொடுப்பாங்களா? ஆனால் யூரோப்பில் இருக்கிற லேபர் ப்ரொடெக்ஷன் லாஸை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் அவருக்கு மொத்த சம்பளத்தையும் கொடுக்கணும். புரியுதா? இப்போ நான் மாதம் ஒரு லட்ச ரூபாய் வாங்குறேன் அப்படின்னா என்ன, யூரோப்பில் இருக்க அந்த கம்பெனி, நான் யூரோப்பில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அங்கே என்ன layoff பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு லட்ச ரூபாய் இன்ட்டு பன்னெண்டு மாதங்கள் எவ்வளோ வருது? பன்னெண்டு லட்ச ரூபாய் அந்த கம்பெனி எனக்கு எடுத்து வைக்கணும். அப்போ அந்த கம்பெனி என்ன யோசிக்கும், இவ்வளோ கொடுக்கறதுக்கு அவரை வச்சு வேலையாக வாங்கலாம்னு யோசிக்கும். ஸோ இதனால தான் யூரோப்பில் layoff பண்ணுறதுல இந்த சிக்கல் இப்போ நிலவிக்கிட்டு இருக்கு. இந்த சிக்கல்ன்றது பெரிய பெரிய கார்பரேட் ஜாம்பவா நிறுவனங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு பெரிய அப்சகலாக இருக்காதுங்க, உடச்சிட்டு வந்துடுவாங்க. மார்க் my words, எழுதி வச்சுக்கோங்க, உடச்சிட்டு வந்துடுவாங்க. அது எப்படி என்னன்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. ஓகே, இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டீலுங்க, இந்த ஜெட் மணி அண்ட் ஃபோன்பே இந்த ரெண்டு நிறுவனங்களுக்கு இடையிலையும் உதயமாகிறதா இருந்துச்சு. இந்த டீலோட மதிப்பு பார்த்தீங்கன்னா இரநூறு மில்லியன் டாலர்ஸில் ஆரம்பித்து முந்நூறு மில்லியன் டாலர்ஸ் வரைக்கும் போச்சு. ஆனால் திடீர்னு அந்த ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டுருச்சு. ரெண்டு நிறுவனங்களும் அதிகாரப்பூர்வமாக இதை அறிவிச்சே முடிச்சிட்டாங்க. எதுக்காக இந்த ஒப்பந்தம் ரத்தாச்சுன்ற விஷயம் சார்ந்து இப்போ வரைக்கும் நிறைய தியரிஸ் முன்வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்குங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் விடுங்க. கடந்த ஆறாம் தேதி என்ன ஆயிருக்கு, இந்த ஜெஸ்ட் மணி நிறுவனம் இருக்குல்ல, இவங்க அவங்களுடைய எம்ப்ளாயிஸை ஒரு மீட்டிங்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்காங்க. எப்போ? கடந்த ஆறாம் தேதி கூப்பிட்டு அங்கே அறிவிச்சிருக்காங்க, layoff பண்ணுறோம், நம்மளோட நானூற்று ஐம்பது எம்ப்ளாயிஸில் இருந்து நூறு எம்ப்ளாயிஸ் நாங்கள் வேலையை விட்டு தூக்குறோம் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. யோசிச்சு பாருங்க, மீட்டிங்க்கு வந்தவங்க இதை எதிர்பார்த்து வந்திருப்பாங்களா? எல்லாருக்கும் உச்சக்கட்ட ஷாக்கு. அதுவும் ஒரு டிபார்ட்மெண்ட்ல மட்டும் இல்லைங்க, அந்த நிறுவனத்தோட எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்ல இருந்தும் ஆட்களை தூக்கியிருக்காங்க. இந்த ஜஸ்ட் மணியை நோக்கி தான் இப்போ ஃபோன்பே ஒரு திட்டம் போட்டிருக்கு. ஏன்னா ஒப்பந்தம் சேர்ந்து போகிறதா இருந்துச்சு, கடைசியில் இந்த கையகப்படுத்துகிற ப்ராசஸ் போயிடுச்சு பார்த்தீங்களா, வேலைக்கு ஆகலன்னு தெரிஞ்சு அந்த ஒப்பந்தம் ரத்தாயிடுச்சுல. இதுக்கப்புறம் ஃபோன்பே என்ன பிளான் பண்ணுது, ஜெஸ்மனி இதுக்கப்புறமும் அந்த கம்பெனிலேருந்து ஆட்களை தூக்கும். நாம் என்ன பண்ணுவோம், அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணதுலேயே நல்லா பெஸ்ட்டான எம்ப்ளாயிஸ்ல யார் யாருன்றதை பார்த்து கணக்கெடுத்து ஒரு இரநூறு பேர் வரைக்கும் நாம ஃபோன்பேல சேர்த்துக்கிட்டா என்ன அப்படின்னு அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிருக்கிறதா வணிக உலகத்தில் செய்தி பெருசாக வளம் வந்துகிட்டு இருக்கு. ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வேலையை விட்டு தூக்குறது ஒரு நிறுவனம், இன்னொரு பக்கம் போட்டி நிறுவனங்கள் வேலைக்கு எடுக்கிறத பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இந்த கசிஞ்ச தகவல் இருக்குல்ல, ஃபோன்பே ஜெஸ்மனிலிருந்து ஆட்களை எடுக்கலாம்னு சொல்லிட்டு, இந்த தகவலை பற்றி இந்த ஃபோன்பேவோட கோ ஃபவுண்டரும் சிஇஓவுமான சமீர் நிகம் இவர்கிட்ட ஒரு சின்ன கேள்வியை செய்தியாளர்கள் கேட்டிருந்தாங்க. அப்புறம் என்ன பதில் சொல்லியிருக்காரு, டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருக்குங்க, கொஞ்ச நாட்களை நாங்கள் சொல்லிடுவோங்க அப்படின்னு இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட கணிச்சிருக்கிறது பலிக்கும் தான் நம்புறேன். ஜெஸ்மனியை விடுங்க, அடுத்து மெக்டொனால்ட்ஸ்க்கு வாங்க. மெக்டொனால்ட்ஸ் உலகம் அறிஞ்ச ஒரு பெரிய நிறுவனம். இந்த நிறுவனத்திலையும் ஊழியர்களை பணி நீக்கம் செய்யறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. நிறைய ஊழியர்களை வேலையோட தூக்க போறதா தகவல் இப்போ வெளியே வந்துட்டு இருக்கு. இந்த பெரிய பெரிய நபர்கள் இருப்பாங்க அந்த கம்பெனிஸ்ல ஒர்க் பண்றவங்க, அதாவது பெரிய ஹையர் பொசிஷன்ல இருக்கவங்க, இவங்களோட சேலரிஸ்ல கை வைக்க போறாங்களாம். ஃபார் எக்ஸாம்பிள் மாசத்துக்கு ஒருத்தர் பத்து லட்ச ரூபா வாங்கிட்டு இருக்காரு வச்சுங்க, அதை பாதியா குறைக்கிறத பத்தியும் இப்போ அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்களாம். இன்னும் அவங்க ஒரு கட்டம் மேலே போய் என்ன பண்ணிருக்காங்க, மெக்டொனால்ட்ஸுக்கு சொந்தமான சில அலுவலகங்களை அவங்க மூடிட்டாங்களாம். சரி, பெரு நிறுவனங்களை மட்டும் தான் layoff பெருசாக தலை தூக்கி நிற்குதுன்னு பார்த்தா ஸ்டார்ட் அப் வரைக்கும் வந்திருக்குங்க. இப்போ ப்ராக்டோ, இது ஆக்சுவலாக ஹெல்த் டெக்ல ஒரு கோலோச்சர் அளவுக்கு இருக்கிற ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம். இந்த ப்ராக்டோல இப்போ என்ன இருக்கு, பெர்ஃபார்மன்ஸ் இஷ்யூவை பேஸ் பண்ணி நாற்பத்தி ஓரு பேரை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. அதுவும் இந்த ப்ராக்டோல எந்த டிபார்ட்மெண்ட் தெரியுமா அதிகமாக கை வச்சிருக்காங்க, என்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் இருக்கு பாருங்க, அதில் டார்கெட் பண்ணி அடிச்சு தூக்கியிருக்காங்க. இந்த எம்ப்ளாய்மெண்ட் கான்ட்ராக்ட் இருக்குல்ல, இதை பேஸ் பண்ணி இந்த பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு செட்டில்மெண்ட்டை நாங்கள் கண்டிப்பாக வழங்கிடுவோம் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் எத்தனை மாதங்களுக்கான செட்டில்மெண்ட்டாக இருக்க போகுது அதை பற்றி எந்த தகவலும் இப்போ கிடையாது. இந்த ப்ராக்டோல புதிய நபர்களை சேர்க்கறதுக்கும் அந்த நிறுவனம் ஆயத்தமாகியிருக்கு. ஒரு பக்கம் ஏமா நீ சரியாக வேலை செய்ய மாட்டா அப்படின்னு தூக்குறாங்க, இன்னொரு பக்கம் நல்ல கேண்டிடேட் அந்த சேர்ஸில் ஃபில் பண்ணப்பா அப்படின்ட்டு புதிய ஆட்களும் தேர்வு பண்ண போறாங்களாம். ஆக்சுவலாக அவங்களோட டார்கெட் பெருசாக வச்சிருக்காங்க. பன்னெண்டு மாதங்களுக்குள்ள ஐநூறு பேரை புதிய பணியாளர்களை தேர்வு செய்யறதுக்கு ப்ராக்டோ ரெடியாக இருக்கு. ஒரு விஷயம் கவனிச்சிங்களா, ஒரு புறம் layoffs, மறுபுறம் காம்படிட்டிவ் கம்பெனிஸ்லாம் லே ஆஃப் பண்ணப்பட்ட ஊழியர்களை இருந்து பெஸ்டான நபர்களை அவங்க எடுத்துக்கிறது. இந்த விஷயத்தை எதுக்காக இவ்வளோ ஆழமாக சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, layoff பண்ணப்பட்டுட்டு இருக்குன்ற செய்தியை நான் உங்களுக்கு வழங்குறத பார்த்து நெகட்டிவாகவே இருக்கப்பா அப்படின்னு நினச்சிடக்கூடாது. நீங்க அவ்வளோதான் வேலையே நம்மளுக்கு கிடைக்காது அப்படின்ற தாட் ப்ராசஸ்க்காக வந்துடக்கூடாது. வேலைகள் இருக்கு உலகம் முழுக்கவே. நாம எந்த அளவுக்கு நம்ம ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணிட்டு அந்த வேலைகளை தேடி போறோன்றதான் அடுத்த டாஸ்க். ஒரு சிலர் மனதில் நெகட்டிவான எண்ணம் இருக்குல்ல இந்த layoff பத்தி, அதை தொடச்சி எறியணுன்றதுக்காக தான் இந்த விஷயங்களை ஓப்பன் பண்ணியிருக்கேன். இந்த நேரத்தில் இந்த IT இண்டஸ்ட்ரியில வேலை வாய்ப்பு கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சில பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்களே, உங்களுக்காகவே ஒரு ஸ்பான்சர் செக்மெண்ட்டை வழங்குறேன், பார்த்துட்டு வந்துருங்க. Rajalakshmi Eduverse இந்த பிளாட்ஃபார்மை பத்தி எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த IT செக்மெண்ட்ல ஒர்க் பண்ணுன்னு சொல்லி ஆசையில இருக்கிறவங்களுக்கு இது மாதிரி நிறைய பிளாட்ஃபார்ம் கை கொடுக்குதுங்க. அதுல முக்கியமான ஒன்று தான் இந்த Rajalakshmi Eduverse. குறிப்பா Data Science உட்பட பல கோர்சஸை இவங்க ஆஃபர் பண்றாங்க.
இந்த குறிப்பிட்ட பிளாட்ஃபார்மை பற்றின தெளிவான புரிதல் இந்த தொகுப்பு மூலமாக தெரிஞ்சுக்கங்க. Data science, data research, data analysis, இது எல்லாத்துலேயும் பெஸ்ட்டாக இருந்தால் நீங்கள் எவ்வளோ தகவல்கள் வேணாலும் திரட்டி அதை கரெக்டாக ஃபார்முலேட் பண்ணி ரிசல்ட்டை கொடுக்க முடியும். IT industry எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த ஒரு வேலைக்கும் பிரதானமானது டேட்டா சயின்ஸ் தான். இதில் data scientist, data analyst, data engineer, data administration பல செக்மெண்ட்ஸ் இருக்கு. இதில் கோலோச்சில் சில நிறுவனங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அக்சென்ச்சரை சொல்லலாம், ஐபிஎம் சொல்லலாம், கூகுளை சொல்லலாம், டேட்டா பிரிக்ஸ் அண்ட் மைக்ரோசாஃப்ட் வரைக்கும் சொல்லலாம். இந்த செக்மெண்ட்ல நல்ல வேலையை கற்றுக்கிட்டா அதிகபட்சமாக பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கிறவங்களும் இப்போ இருக்க தான் செய்றாங்க உலகம் முழுக்கவே. அப்பேற்பட்ட இந்த டேட்டா சயின்ஸை பற்றி ஃபுல்லாக படிச்சு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா Rajalakshmi Eduverse. நல்ல IT course offer பண்ற ஒரு பெஸ்ட் ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் தான் இது. இந்த டேட்டா சயின்ஸ் அப்படின்றது எப்பவுமே மார்க்கெட் டிமாண்ட் கோர்ஸ் தான். இது கூட என்ன பார்த்தீங்கன்னா ஜாவா, பைத்தான், ஃபினான்ஸ் இப்படி பல விஷயங்களை பற்றியும் இந்த பிளாட்ஃபார்ம்ல தெளிவாக கற்று தராங்க. தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பயிற்சி, முப்பதுக்கும் மேற்பட்ட இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸை வச்சு ஃபுல்லாக பயிற்சியை வழங்குறது, ஆங்கிலத்தில் மட்டும் சொல்லி தராம தமிழ்லையும் கிளாஸஸ் எடுக்கிறது, தினமும் எங்களால் கற்றுக்க முடியாதுன்னு சொல்றவங்களுக்காக வீக்கெண்ட் கிளாஸ் வரைக்கும் அரேஞ்ச் பண்ணி தரது. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா லைவ் ஆன்லைன் கிளாஸாக நடக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ப்ரீ ரெக்கார்டட் ட்ரைனிங் செஷனும் இவங்க கண்டக்ட் பண்றாங்க. இல்லை இன்னொரு சிறப்பு என்னன்னா ப்ராக்டிகல் ட்ரைனிங் முழுக்கவே இது. சரிப்பா, இதெல்லாம் இருக்கிறதால மட்டும் ராஜலட்சுமி எடுவர்ஸ்ல சேரலாமான்னு கேட்டீங்கன்னா அதில் இன்னொரு முக்கியமான சில விஷயங்கள் இருக்குங்க, நான் அதையும் பதிவு பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் சேர்றதும் சேராம இருக்கிறதும் உங்க கையில இருக்க முடிவு. ஃபார்ச்சூன் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனிஸ் இருக்குல்ல, இதை சார்ந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிளேஸ்மெண்ட்டை இவங்க அஷ்யூர் பண்றாங்க. இந்த பிளேஸ்மெண்ட்ஸ்க்கான ஜாப் அசிஸ்டன்ஸை முழுமையா இவங்களே கூட இருந்து பார்ப்பாங்கன்னு உறுதி அளிக்கிறாங்க. இதுல சேர்றதுக்கு நீங்க எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் சரி, டிகிரி முடிக்காம அரியர் வச்சிருந்தாலும் சரி, டிப்ளமா படிச்சவங்க வரைக்கும் வச்சுக்கோங்களேன், எல்லாருக்குமே தகுதி இருக்கான். இந்த IT skill கூட பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்யூம் பில்டிங் இருக்குல்ல, இதை பத்தியும் சொல்லி தராங்களாம். சாஃப்ட் ஸ்கில் சார்ந்த ட்ரைனிங்ஸையும் கொடுக்குறாங்களாம். இது எல்லாத்தோட முக்கியமான விஷயம், ஏற்கனவே ஐடி வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்களே அவங்க இது போல கோர்ஸ் எடுத்து படிக்கிறதுனால அவங்களோட ஸ்கில்லை இன்க்ரீஸ் பண்றது மட்டும் இல்லாம சேலரியவும் சேர்த்து இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். இதுல பிரதான முக்கிய அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் பிரைஸ்ல இந்த கோர்ஸ் அவங்க ஃபுல்லா கத்துக் கொடுக்குறாங்களா வித் ஜீரோ பர்சன்டேஜ் இஎம்ஐயோடு. இது எல்லாம் நான் சொல்றேன்றதுக்காக மட்டும் நீங்க சேரணும்னு அவசியம் இல்லைங்க. இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். உங்களுக்கு விருப்பமும் நேரமும் இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்க இந்த எடுவர்ஸ்ல சேரலாமா வேணாமன்றதை முடிவெடுத்துக்கலாம். ஸ்பான்சர் செக்மெண்ட்டை பார்த்து முடிச்சிருப்பீங்க. தொடர்ந்து கான்டென்ட்ல இப்போ டிராவல் பண்ணுங்க. கடந்த மூன்று மாதத்துல மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆயிரக்கணக்கான layoffs நடந்திருக்கு. உலக அளவுல பணியாளர்கள் சுழற்சி செய்யப்பட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கு. சில மாதங்கள் இந்த கம்பெனில இருந்தவங்க அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா வேற கம்பெனி, அதுக்கப்புறம் சில மாதங்கள் இன்னொரு கம்பெனின்னு இப்படி சைக்கிள் ப்ராசஸ் மாதிரி போயிட்டு இருக்கு. இதுல இன்னொரு உச்சகட்ட கொடுமை என்னன்னா பல பேருக்கு வேலை கிடைக்க மாட்டுது. அதுதான் அடுத்த தலைவலியே. ஒவ்வொரு மாதமும் ரவுண்ட்ஸ் பேஸ்ல இந்த layoffs நடந்துகிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா இப்போ ஒரு பெரிய நிறுவனம் போன மாசம் என்ன பண்ணிருப்பாங்க, ஒரு மூவாயிரம் பேர் வேலை விட்டு தூக்கியிருப்பாங்க. இந்த மாசம் என்ன பண்ணுவாங்க, ஒரு ரெண்டாயிரம் பேர், அடுத்த மாசம் ஆயிரம் பேர், இப்படி ஒவ்வொரு மாதமும் ரவுண்ட்ஸ் பேஸ்ல layoffs பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சின்னதுல ஆரம்பிச்சு பெரு நிறுவனங்கள் வரைக்கும் இப்போ இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. நிதர்சனமான உண்மை இப்போ இதுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மறக்க முடியாத வருஷமா அமைய போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வருஷம் பிறந்து மூணு மாதங்கள் முடிஞ்சு நான்காம் மாதம் இப்போதான் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்குள்ளே layoffs பார்த்தீங்கன்னா போதுங்க. இந்த கான்டென்ட் ரிசர்ச் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள எங்களுக்கு தலைவலி எடுத்தது பாருங்க.
எங்களுக்கு பரிதாபமாக சேர்ந்து அந்த இடத்துல வந்துச்சு, என்னடா இது இவ்வளோ பேரை வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. கடந்த ஜனவரி மாதத்தில் மட்டுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா எண்பத்தி நான்காயிரத்து எழுநூற்று பதினான்கு பேரை வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. கடந்த பிப்ரவரி மாதம் முப்பத்தி ஆறாயிரத்து நானூற்று தொண்ணூற்று ஒரு பேரையும், கடந்த மார்ச் மாதத்தில் முப்பத்தி ஏழாயிரத்து நூற்று ஒன்பது பேரையும் layoff பண்ணியிருக்காங்க. சரி, கடந்த மூன்று மாதங்கள் தான் இப்படி முடிஞ்சிருச்சு. இந்த நடப்பு ஏப்ரல் மாதத்தில் நம்ம layoff சம்மந்தமாக பெருசாக செய்திகளை கேட்காம இருப்போம்னு நம்பிக்கிட்டு இருந்தேன். கேட்டோம். இந்த Apple நிறுவனம் இருக்கு பாருங்க, உலக புகழ்பெற்ற நிறுவனம். அப்பேற்பட்ட ஆப்பிள்லையும் layoff பண்ண போகிறாங்க. இன்னும் நம்பர்ஸை மட்டும் தான் அவங்க அனௌன்ஸ் பண்ணல. கூடிய விரைவில் அந்த நம்பர்ஸ் என்னன்னு தான் வந்துடும். ஆப்பிளோட ஏப்ரல் மாதம் ஆரம்பிச்சிருக்கு. என்னென்ன கம்பெனி எவ்வளோ சேருதுன்னு பார்க்கலாம். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நடந்துகிட்டு இருக்க எல்லாத்தையும் பார்த்து பயப்படாதீங்க. ஏன்னா நெக்ஸ்ட் டே எழுந்து நம்ம ஓடிதானே ஆகணும். இதை மட்டும் மனசில் விதைங்க. நம்மளை layoff பண்ணியாச்சு அப்படின்னும், இல்லைனா இதுக்கப்புறம் நம்மளை பண்ணிடுவாங்க அப்படின்ற பயத்திலேயே முடங்கி உட்காராதீங்க. முதல்ல சொன்ன மாதிரி தான் நெக்ஸ்ட் டே எழுந்து நம்ம ஓட தயாராக தான் இருக்கணும். ஸோ அடுத்த ஸ்டெப்பை எப்படி எடுத்து வைக்கிறது மட்டும் யோசிங்க ஆக்கப்பூர்வமாக. மற்றபடி நெகட்டிவான எண்ணங்களை மனசுல தூக்கி போட்டுருங்க. எவ்வளோ பார்த்துட்டோம், layoff தானே, இதையும் பார்த்துடலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், இப்போ இருக்கிற வேலையை விடாதீங்க. புதிய வேலையை ட்ரை பண்ணி அது அது கிடச்சி கன்ஃபார்ம் ஆன பிற்பாடு பழைய வேலையை விட்டு போகிறது நல்லது. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.